வணக்கம் அன்பு நண்பர்களே. இது ஒரு முக்கியமான மாமரத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பித்த வெறி அப்படின்னு ஒரு நோய் இருக்குது. இது யாருக்கு அதிகமாக வரும்னா, பயங்கர டார்ச்சரில் இருக்கிறவங்களுக்கு தான் வரும். பயங்கர டார்ச்சர், ஃபேமிலிலையும் சரி, மனைவிக்கும் சரி, மக்களாலையும் சரி, நண்பர்களாலையும் சரி, தொழிலையும் சரி, பயங்கர டார்ச்சர் ஆகி அவங்களுக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கொண்டுட்டு போய் விட்டுரும். இது வெறும் பித்த வெறின்னு சொல்லுவாங்க. இந்த பித்த வெறி நோய் உள்ளவங்களுக்காக ஒரு சின்ன பக்குவங்கள் சொல்லியிருக்காங்க. வெரி சிம்பிளான ஒரு விஷயம். அதே மாதிரி தவத்துலேயும் தானத்துலேயும் இந்த தவத்துலேயும் தனியாக உட்காந்து மெடிடேஷன் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த நோய் வரும். என்னென்னா, முறை தவறி அவங்க பண்ணும்போது என்னன்னா, கபாலத்தில் கொண்டு போய் ஏற்றி வச்சுக்கிறோம் பித்தத்தை. அப்போ அவங்க சில சமயம் லூஸ் ஆயிடுவாங்க, மென்டல் ஆகி இந்த கிறுக்கு பிடிச்சி அலையிறது பாருங்க, அந்த மாதிரி ஆட்களும் உண்டு. அது அந்த மாதிரி போனவங்களுக்கும் இதுதான் மருந்து. நீங்கள் குடலேற்றம் தெரியாமல் கோடி பணம் செலவழித்தாலும் அது தீராது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஆன்மீகத்தில் திடீர்னு லூஸ் ஆயிடுவாங்க, டக்குன்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு மென்டல் ஆயிடுவாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு பித்தம் தலைக்கு ஏறிடுச்சின்னு அர்த்தம். அதுக்கு இதுதான் மருந்து. அதனால் இதெல்லாம் மூதாதையர்கள் பயன்படுத்தின, நம்ம மூதாதையர்கள் சித்தர் பெருமக்கள் இறைநேச செல்வங்கள் பயன்படுத்தின முறைகள். அதுதான் இன்றைக்கி விட்டுட்டோம், தொலைச்சிட்டோம், தொலைச்சி போயிட்டோம். இன்றைக்கி திருப்பி அதை தேடி எடுக்கிறோம். அந்த மாதிரி விஷயங்கள் இதில் இருக்குது. வெரி சிம்பிளான முறைகள். அதை பக்க விளைவுகள் இல்லாதது. வெறுமனையாக சீந்தில் இருக்குது பாருங்க, சீந்தில் சூர்ணம், சீந்திலுடைய தண்டு எடுத்து அதை முறைப்படி சுத்தம் பண்ணி சுத்தி பண்ணணும். கண்டிப்பாக சுத்தி பண்ணாமல் சேர்க்கக்கூடாதுன்னு இருக்காங்க. சுத்தி பண்ணி அதோட சீனி கற்கண்டு சேர்த்து சிட்டிகை சிட்டிகையாக அவங்களுக்கு தேன்லேயோ பால்லையோ கலந்து கொடுக்கலாம். அது என்ன முறைகள் கொடுத்துருக்காங்கிறத இப்போ நான் சொல்கிறேன், கவனிச்சு பாருங்கள். அதாவது மேக வெட்டை, மூலச்சூடு, காந்தல், பித்த வெறி, கபாலத்தில் பித்தம் தீர, கபாலத்தில் உள்ள பித்தம் தீர சுத்தி செய்த சீந்தில் கொடி சூரணம், கற்கண்டு கூட்டி கடிகை பிரமாணம், தேனில் ஒரு மண்டலம் கொள்ளணும். இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, கரந்தைன்னா கொட்டை கரந்தைன்னு ஒரு செடி உண்டுங்க. அந்த செடியை சூர்ணம் 4 பங்கு, சீனி 1 பங்கு கூட்டி கடிகை பிரமாணம் 10 நாள் கொள்ள தீரும் அப்படின்ட்டு இருக்காங்க. அது நீங்கிரும் அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, 2 டைப்பு சொல்கிறாங்க. சீந்தில் சூரணம் நீங்கள் தேனில் கலந்து சாப்பிட சொல்கிறாங்க. கரந்தை சூரணத்தை நீங்கள் சாதாரணமாக சாப்பிட சொல்கிறாங்க. கரந்தை சூரணத்தை கடிகை பிரமாணம் 10 நாள் சாதாரணமாக தான் எடுத்து சொல்கிறாங்க. எடுத்து வெந்நீர்லையோ தண்ணிலையோ பாலிலையோ எது சும்மா வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாலும் பரவாயில்ல, தேனில் சாப்பிட்றது மிகப்பெரிய ஆற்றல் உள்ளது. அந்த மாதிரி 10 நாள் கரந்தை சூர்ணமும் 40 நாள் அந்த சீந்தில் சூர்ணமும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து எப்பேற்பட்ட பித்த வெறியாக இருந்தாலும் மென்டலாக இருந்தாலும் சரி பண்ணி கீழே இறக்கி விட்ரும். பழைய நிலைக்கு வந்துடுவாங்க. அதான் வந்து இன்றைக்கி HIGH Pressure இருக்குது, எனக்கு என்ன போட்டாலும் கேட்க மாட்டேங்குது, என்ன மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் கேட்க மாட்டேங்குது, நான் ரொம்ப வருஷமாக அந்த ஹை ப்ரெஷரில் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கேன், 10 வருஷமாக 20 வருஷமாக மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க ஒழுங்காக இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பரான ரிசல்ட்டாக இருக்கும். இது வந்து சித்தர்கள் சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, உங்கள் மகன் குழந்தைகள் சொல்லுதுன்னு நினச்சிக்கிங்க. இது பெரிய மாமருந்து. நீங்கள் நினைக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இதில் இல்லை. ப்ராக்டிக்கலாக பல்லாயிரம் பேருக்கு அவங்க கொடுத்து பார்த்து அனுபவப்பட்ட முறைகள் இதெல்லாம். அதனால் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இதோட ரகசியங்களும் உங்களுக்கு நல்லா தெரியும். அது தாய்மார்களுக்கு இப்போ உள்ள சூழ்நிலைக்கு இதெல்லாம் தேவை. அதாவது வந்து வெளியில் அரசாங்க வேலை பார்க்குறவங்கெல்லாம் வந்து அவ்வளோ ப்ரெஷரில் இருக்காங்க. அவங்களுக்கு தாங்க முடியாத ப்ரெஷர், மன அழுத்தம், டார்ச்சர், ஒவ்வொரு துறையிலையும் டார்ச்சர், ஒவ்வொரு வீடுகள்லேயும் பல வகையான இன்னல்கள் பிரச்சனைகளில் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை டக்குன்னு மாற்றிடும். நீங்கள் சீந்தில் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு இதோட மருத்துவ குணம் என்னன்னு தெரியும். கரந்தை கொட்டை கரந்தை இருக்கு பாருங்க, 40 நாள் தொடர்ந்து சாப்பிட்டோன்னா முடி கருப்பாயிருன்னு பதிவு பண்ணியிருக்காங்க, சட்ட ரீதியாக சொல்லியிருக்காங்க. முடி வந்து வெள்ளை நிறைய கருப்பாக்கும், ஆனால் வந்து பித்தமான ஐட்டங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்காங்க. கரந்தைக்கு அவ்வளோ பவர் உண்டு. காயக்கல்ப மருந்தில் ஒரு மிகச்சிறந்த மருந்து வந்து இந்த சீந்திலும் கொட்டை கரந்தையும். ஏன்னா அதனால் இதை பயன்படுத்தி பாருங்கள், நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.